ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த பதிவில் தேரழுந்தூர் 15ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1602வது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். கஞ்சனை காய்ந்தானை கண்ண மங்கையுள் நின்றானை வஞ்சன பேய் முலை ஊடு உயிர்வாய் மடுத்து உண்டானை செஞ்சொல் நான் மறையோர் தென் அழுந்தையில் மன்னி நின்ற அஞ்சன குன்றம் தன்னை அடியேன் கண்டுகொண்டேனே. விளக்கம்: கம்சனை அழித்தவனும் திருக்கண்ணமங்கையில் நிற்பவனும் வஞ்சகப் பேயான பூதனையின் பாலை வாய் வழியே உண்டு அவள் உயிரை மாய்த்தவனும் அழகிய செம்மையான சொற்கள் நிறைந்த நான்கு வேதங்களையும் அறிந்த வைதிகர்கள் வாழும் அழுந்தூர் என்னும் தேரழுந்தூரை தன் இருப்பிடமாக கொண்டு நின்று சேவை சாதிப்பவனும் மை வண்ணமலை போன்று வடிவழகு உடையவனுமான கோசகப் பெருமானை தான் கண்டு கொண்டதாக திருமங்கை ஆழ்வார் சாதித்து அருளியுள்ளார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV Narayanan, Chennai.